சென்னை மேலக்கோட்டையூர் இன்டோர் ஸ்டேடியத்தில் தண்ணீர் மாசடைவதை தடுக்க கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சுமார் 2500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நெற்றியில் தண்ணீர் நிரப்பிய கப் வைத்து 150 நொடிகள் புஜங்காசனம் செய்தனர். நிகழ்ச்சியை அங்கீகரித்த நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கியது. ஏற்பாடுகளை இந்திய யோகாசனா Sports Federation, AYUSH Government of India மற்றும் தமிழ்நாடு விளையாட்டுத் துறையினர் இணைந்து செய்தனர்.
சேவ் வாட்டர் அப்படின்ற கான்செப்ட்டுக்காக யுனைடெட் நேஷன்ஸோடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த goal number 6 clean water and sanitation அப்படின்ற ஒரு ஐநா சபையோட ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை இன்றைக்கி வந்து நாங்கள் நடத்தியிருக்கோம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டோட இணைந்து மற்றும் தமிழ்நாடு பிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி, அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்தோட கீழே இருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து இன்றைக்கி நடத்தியிருக்கோம். இந்த ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2500 மாணவ மாணவிகள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாருமே கலந்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா save clean water and sanitation அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஈவெண்ட் வந்து நடத்தியிருக்கோம். இதில் வந்து புஜங்காசனா அப்படின்ற யோகா போஸ்டரில் எல்லா குழந்தைங்களும் ஒரு கப் ஆஃப் வாட்டரை நெத்தி பொட்டில், அதாவது ஃபோர் ஹெட்டில் வச்சு 150 செகண்ட் வந்து மேலே பார்த்து ஹோல்ட் பண்ணணும். அதாவது அந்த வாட்டரை வந்து சேவ் பண்ணணும். அது வந்து எந்த அளவுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் வாட்டருக்காக அப்படின்றதுக்காக அந்த கான்செப்ட் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யோகா வந்து விளையாட்டுத்துறையில் வந்து மத்திய விளையாட்டுத்துறையில் வந்து யோகா இருக்குது. ஆனால் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் இன்னும் யோகாசனமாக ஒரு கேம் அங்கீகரிக்கல. இத்தனைக்கும் நம்ம இந்திய ஒலிம்பிக் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கேம்ஸில் வந்து 2036இல் யோகாசனா ஒரு ஒலிம்பிக் கேமாக வந்து கொண்டு வராங்க. இன்னும் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன்லேயும் சரி, தமிழ்நாடு எஸ்டிஏடி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் யோகாசனம் ஒரு கேமாக கிடையாது. யோகாசனம் ஒரு ஸ்போர்ட்டாக கொண்டு வரணும். அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்னு சொல்லிட்டு யோகா சர்டிஃபிகேஷன் போர்டுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்குது. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ல Ministry of Department of AYUSH Government of தமிழ்நாடுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா முறையான பயிற்சி பெற்ற யோகா மாஸ்டர்ஸ் மட்டும் தான் வந்து இங்கே வந்து யோகாசிரியர் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் யோகா மாஸ்டராக இருக்காங்க, யார் வேணாலும் யோகா எடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு மெடிக்கல் ப்ராக்டிஸ்ன்றது வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. யார் வேணாலும் யோகா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் மாதிரி தமிழ்நாட்டுக்கும் Department of AYUSH Government of தமிழ்நாடுன்னு ஒன்று வரணும். வந்தால் முறையான யோகா மாஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வருவாங்க.